பள்ளி மாணவர்களுக்கான புத்தாக்க கண்டுபிடிப்புகளுக்கு மாதிரி வடிவம் உருவாக்கும் போட்டி. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், பள்ளி கல்வித்துறை, ஐக்கிய நாடுகள் சபையின் சிறுவர் பாதுகாப்பு நிதியம் ஆகியவை இணைந்து தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் படைப்பாற்றலை ஊக்குவித்து புத்தாக்க படைப்புகளை உருவாக்கும் விதமாக பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதன் முதல் கட்டமாக நான்காயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அவர்களிடமிருந்து இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு புத்தாக்க படைப்புகள் இணையதளம் மூலமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது. அதிலிருந்து சிறந்த முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது படைப்புகள் இரண்டாம் கட்டமான புத்தாக்க படைப்புகளுக்கு மாதிரி வடிவம் உருவாக்கும் போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக Tirunelveli, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தி இரண்டு புத்தாக்க படைப்புகளுக்கான மாதிரி வடிவம் உருவாக்கும் போட்டியானது இரண்டு நாட்கள் மாவட்ட ஆட்சியரின் வழிகாட்டுதலின்படி Tirunelveli தாமிரபரணி பொறியியல் கல்லூரியில் வைத்து நடைபெற்றது. இந்த நிகழ்வில் குறிப்பிட்ட இருபத்தி இரண்டு புத்தாக்க படைப்புகளை சமர்ப்பித்த நூற்றி முப்பத்தி இரண்டு மாணவர்கள் மற்றும் இருபத்தி இரண்டு வழிகாட்டி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தங்களின் படைப்புகளை நடுவர்களான doctor Lourdu Bhoopal Rayan, Padmanabha Kamal, doctor Mohammed Faisal, Arun, doctor Vinod, doctor Shankar, doctor Gandhiraman, doctor Balaji, Krishnabharathi ஆகியோர் மதிப்பீடு செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சிவபாரதி, டாக்டர் ஸ்வைதரன், ராஜேஷ் பலவேசம், கல்லூரியின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பிரிவு ஒருங்கிணைப்பாளர்கள் ஹாரிஸ் சைமன், மணிகண்டராஜன் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர்.
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் கம்மவார் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கழுகுமலையிலேருந்து வந்திருக்கோம். எங்களோட ப்ராஜெக்ட் நேம் வந்து ஸ்மார்ட் லைஃப் கார்டியன்.
இந்த ஸ்மார்ட் லைஃப் கார்டியன் வந்து நாங்கள் யாருக்காக பண்ணுறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து வயசானவங்களை, அதுக்கப்புறம் வீட்டில் தனியாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து உடம்புக்கு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் இது வந்து பண்ணுறோம். திடீர்னு அட்டாக் வர்றவங்களுக்கு, அப்புறம் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் வர்றவங்களுக்குலாம் அவங்க வந்து எங்கள் ஸ்மார்ட் ஸ்மார்ட் லைஃப் கார்டியன் அந்த வாட்சை வந்து போட்டிருக்கிறப்ப அதில் வந்து நாங்கள் சென்சாரும் எமர்ஜென்சி பட்டனும் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த சென்சார் மூலியமாக அவங்களுக்கு கான்சியஸ் இல்லாமல் ஆகிறப்ப வந்து அவங்களுக்கு அந்த சென்சார் வே நர்வஸ் சென்சார் மூலமாக எங்களுக்கு வந்து சிக்னல் கிடைக்கும். எங்களோட ஸ்மார்ட் லைஃப் கார்டியன் ஆப் வந்து நாங்கள் இணைச்சிருக்கோம். அது மூலியமாக எங்களுக்கு சிக்னல் கிடைக்கும். அப்புறம் வீட்டில் வந்து கீழே விழுந்துட்டாங்க, ஆனால் அவங்களால எந்திரிக்க முடியலை அப்படிங்கிறப்போ கான்சியஸ் இருக்குது அப்படி அப்போது அந்த எமர்ஜென்சி பட்டன் அவங்க ஆன் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த அதன் மூலியமாக எங்களுக்கு வந்து சிக்னல் கிடைக்கும். அதை வச்சு நாங்கள் அவங்கள வந்து காப்பாற்றுவோம். இந்த ஸ்மார்ட் லைஃப் கார்டியன் வாட்ச் வந்து மூணு விதமாக இருக்குது, மூணு டைப்பாக இருக்குது. அது வந்து ஒன்று பேட்ரி, இன்னொன்று எல்இடி, அப்புறம் இதில் வந்து சென்சாரும் எமர்ஜென்சி பட்டனும் ஆட் பண்ணியிருக்கோம். இதனால் அவங்க வந்து அந்த எங்களுக்கு சிக்னல் கொடுக்கறது மூலமாக அவங்களோட அவங்கள வந்து நாங்கள் சீக்கிரம் எங்களால் மு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அவங்கள சீக்கிரமாக காப்பாற்றுறதுக்கு ஆம்புலன்ஸு, டாக்டர் எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள வந்து நாங்கள் காப்பாற்ற ட்ரை காப்பாற்றுவோம்.
எங்களோட எஸ்ஐடிபி கிளாஸில் வந்து யார்கிட்ட எப்படிலாம் தெளிவாக பேசணும், என்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும், நம்ம எப்படிலாம் பேசினா நம்மக்கிட்ட இருக்க அர்த்தம் வந்து அடுத்தவங்க கிட்ட ஃபார்வேர்ட் ஆகும், இந்த மாதிரி இதை வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி தன்னம்பிக்கையோட முக்கியமாக பேசணுங்கிறதையும் கற்றுக்கிட்டோம். கூட வந்திருக்கவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது அவங்க ஐடியாலாம் எப்படி இருக்குது, நம்ம ஐடியாவை எவ்வளோலாம் மேம்படுத்தணுங்கிறது மாதிரி கற்றுக்கிட்டோம். அவ்வளோதான்.
Coming from Tirunelveli. Tirunelveli யில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து நாங்கள் வரோம். நாங்கள் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்க ப்ராஜெக்ட் என்னென்னா window A C cooler using solar panel. இதில் வந்து சோலார் பேனல்லேருந்து எனர்ஜி கனெக்ட் பண்ணி நாங்கள் பேட்டரிக்கு கொடுத்து ஒரு லைனாக வச்சுட்டு அடுத்து பேட்டரியிலேருந்து வர கரண்ட்டை நாங்கள் இந்த இதுக்கு கொண்டு வர போகிறோம். கொண்டு வந்து இந்த மோட்ரு ப்ளஸ்ஸு டிசி ஃபேனு இது வந்து க ஒர்க் ஆகுது. நாங்கள் இதுக்கு மேலே இருக்க பைப்பில் ஹோ ஹோல் போட்டு நாங்கள் இதில் வந்து லைனை வந்து ரீசைக்கிள் ஆகாததுக்காண்டி கீழே இந்த ஃபோர் இன்ச் பைப்லேயும் ஓட்டை போட்டு தண்ணி கீழே விழுந்து ரீசைக்கிள் ஆகிறதுக்கு உள்ள மோட்ரு வந்து தண்ணி எடுத்து உள்ளே போ ரிட்டன் ஆகுது, ரீசைக்கிளிங் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து வர காற்றை வந்து ஃபேன் வந்து டிசி ஃபேன் வந்து வெளியே அடி எடுத்து நமக்கு தருது. கூலிங் காற்று நமக்கு வரும். இதில் இருந்து நம்ம கனெக்ட் பண்ணாலும் காற்று இதுலேருந்து வரும்,
இங்கேருந்து கீழேருந்து பம்புலேருந்து தண்ணி வரும்.
பம்புலேருந்து இதில் தண்ணி வரும்.
தண்ணி தண்ணி வந்து மேலே இதாகி சொல்லுங்களேன்.
இதில் வந்து தண்ணி வந்து இதுலேருந்து மேலே நீக்கி போயிட்டு மறுபடியும் ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்குது.
ரீசைக்கிள் ஆகிட்டு அது
நமக்கு வந்து இதில் வந்து நமக்கு வேறு ஏதாவது தேவைனாலும் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டு ஏதாவது ஸ்மெல்லுக்காண்டி எசன்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணோம்னா நமக்கு ஸ்மெல்லாக நமக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் காற்று வரும். விண்டோவில் நம்ம இதை வந்து ஹேங் பண்ணியும் போட்டுக்கலாம், கீழே நம்ம தரையிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேங் பண்ணி போட்டோம்னா விண்டோவில் வந்து நமக்கு எப்படி இப்போ பெரிய சைஸ் விண்டோனா நம்ம பெரிய சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் விண்டோனா நம்ம சின்ன சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக அல்ட்ரேட் பண்ணிக்கலாம். அதே போக வேறு இடத்துக்கும் கொண்டு போய்க்கலாம். Thank you. நாங்கள் எஸ்ஐடிபிலேருந்து வந்து நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். புது புது ஐடியா எங்களுக்கு கிடச்சிச்சு. அந்த புது புது ஐடியாவிலேருந்து நாங்கள் இன்னும் இந்த எங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டை நாங்கள் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண போகிறோம். எங்களுக்கு லீடர்ஷிப்பு, அது போக நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்க பாண்டிங் எல்லாம் எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சு. நாங்கள் தங்கின இடம், அது போக எல்லா இடமும் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அது போக மென்டர்ஸ் மென்டர்ஸ் வந்து எங்களுக்கு நல்லா சொல்லி தந்தாங்க. நாங்கள் சொல்லி தந்ததுனால தான் இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கோம். அது போக எங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கிடச்சிருக்காங்க. அது போக அவங்க ஐடியாவும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்களுக்கும் நிறைய ஐடியா இதுலேருந்து கிடச்சிருக்கு. வேறு நிறைய டீச்சர்ஸும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.